அன்பு தமிழ் சொந்தங்களே, மற்றொரு BE_TAMIL நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
பெண்களையும் சிறுவர்களையும் தங்களுடைய சொந்த பிழைப்புகளுக்காக டிக்டாக் மற்றும் யூடியூப் போன்ற தளங்களிலே இவர்கள் பாவித்துக் கொள்வது, அது வடக்கு கிழக்கிலே முக்கியமாக வாழ்வாதாரத்திலே பெண்கள் தலைமையில் தாங்கியிருக்கிற குடும்பங்களிலே முக்கியமாக அவை நடைபெறுகிறது. ஏனோ தெரியவில்லை, அது தெற்கில் இல்லை, ஆனால் மலையகத்தில் கூட அவை நடக்கிறது. முக்கியமான பிரச்சனை வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி பேசும் பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கிறது.
உண்மையிலே ஒளியொலி வீச்சிலே நான் இப்பொழுது கதைக்கும் பொழுது எனக்கு பயமாக இருக்கிறது. என்னையும் யாரும் கள்ளன் என்று சொல்கிறார்கள் ஒன்று. ஏனென்றால் இந்த யூடியூப் வலைத்தளங்களிலே வந்து கதைத்து செயற்பட்டு இருக்கக்கூடிய பலர் இன்று கள்ளர்களாக கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சிலர் கள்ளர்களாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்ற இந்த யூடியூப் வலைத்தளங்களிலே வந்து அதிகமான கள்ளர்கள் அதிகரித்து விட்டார்கள். உண்மையான நேர்மையான வழியில் கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும் என்ற எண்ணம் இல்லை, நேர்மையான இல்லை, ஒழுங்கான படிப்பறிவு படிப்பும் இல்லை, மண்டைக்குள்ளே கொஞ்சமாவது சரக்கும் இல்லை. உடனே இதை ஏதாவது செய்து நாங்கள் பிரபல்யம் அடைஞ்சு காசை உழைச்சி நாங்கள் காரெல்லாம் எடுக்க வேணும், காரில் திரிஞ்சு கொஞ்சம் பேர் கிழக்க வேணும், கிலுக்கி காட்டி சிலர் குடும்பத்தில் போய் அவனையும் அவன் மனசையும் பிரிக்க வேணும், இவனையும் இவன் பிள்ளையும் பிரிக்க வேணும், ஏழு எளிய கேட்க ஆம்பளை இல்லாத வீடுகளில் போய் அவன் அந்த படிக்கிற சின்ன பிள்ளைகளை போய் ஆடியோ வீடியோ போட்டு விற்க வேணும். ஏதோ செய்து இது நாங்கள் பிழைச்சி நாங்கள் மாடி வீடு கட்டி கார் எடுத்து எங்கட குடும்பம் நல்லா இருந்தால் சரி. இப்படியான கள்ளர்கள் நாளாந்தம் அதிகரித்து விட்டதாலே இந்த யூடியூப் சமூக வலைத்தளங்களை நாங்களும் எங்களையும் யாரும் கள்ளரோன்னு சொல்கிறாங்கன்னு சரியான பயமாக இருக்கு. ஆனால் பயந்து கொண்டிருந்தால் இந்த கள்ளர்கள் அப்படியே எல்லா இடம் புகுந்து எங்களுக்குள்ளேயும் வந்துடுவாங்களோ என்ற ஒரு துணிச்சல் ஒரு பக்கம் வந்தவுடனே, இல்லை நாங்கள் ஓயக்கூடாது, இந்த கள்ளர்களை நாங்கள் தோலுரிக்க வேண்டும் என்ற தேவை இருக்கிறது. சிலர் கேட்டதற்கு நாங்கள் நான் இன்று அதை பற்றி தான் கதைக்க போகிறேன். அந்த ஒரு நாளிலே ஒபாமாக ரெண்டு வெம்பலா சொல்வார்கள் அல்லவா அன்பு தமிழ் சொந்தங்களே. இப்போ நான் இந்த சமூக வலைத்தளங்களை நல்ல நுட்பமாக நுணுகி ஆராய்ந்திருக்கின்றேன். அப்படி என்றால் ஒருத்தர் வந்து ஒரு வீட்டை போகிறார். அந்த வீட்டில் நான் நினைக்கிறேன் நான் சரியான ஆம்பளிகள் இல்லை, நல்லா நல்லா பச்சை மட்டை அடி போடுறதுக்கு ஆம்பளிகள் இல்லை. என்ன செய்கிற அந்த அம்மா பாவம், நான் நினைக்கிறேன் போரில் பாதிக்கப்பட்ட ஒரு அம்மா, இப்படியான இடங்களை தான் தேடி விலை வீசுகிறாங்க. அந்த அம்மா வந்து அந்த பிள்ளைய பிள்ளை வா அம்மா வெளியாருன்னா அந்த பிள்ளை பயப்படுது. நான் ஒரு பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு படிக்கிற பிள்ளையா இருக்கும், பயப்படுது, ஐயோ நான் முகம் காட்ட மாட்டேன்னு சொல்லி. ஏனென்றால் இன்றைக்கு அதிகமான பிள்ளைகள் உளவியல் பாதிக்கப்பட்டிருக்கணும், தற்கொலைகள் அதிகரிக்குது, சமூக குடும்ப வன்முறைகள் அதிகரித்திருக்குது, வெளியால உளவியல் ரீதியான சில விடயங்களை சொல்ல முடியாமல் இருக்கிறனால் கள்ளர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள். எந்த ரூபத்தில் வருவான்னு தெரியாது. அவர்கள் ஒரு சும்மா ஒரு ஒரு சாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும், ஒரு தோடு போட்டிருப்பார்கள், அல்ல தொப்பியை முன்னுக்கு பின்னுக்கு போட்டிருப்பார்கள், அல்லது தாடியை ஒரு கெட்டப்பாக போட்டிருப்பார்கள். அது தங்களை வந்து ஒரு வித்தியாசமாக காட்டிக்கொள்வார்கள். உலகில் ஒரு வித்தியாசமான ஒரு கதையை கொண்டிருப்பார்கள். ஏதோ செவ்வாயிலேருந்து குதித்த மாதிரி தாங்கள் ஏதோ ஒரு பெரிய ஒரு தங்களை விட்டால் வேறு ஆட்கள் இல்லை என்றது போல தாங்கள் ஏதோ சமுதாயத்தை பிரித்து மேய போகிறோம்ன்ற மாதிரி தங்களை பற்றி எந்த நேரமும் எல்லாரும் கதைக்க வேணும் என்றதுக்காக கொஞ்சம் தங்களை கொஞ்சம் திட்டுற மாதிரி கொஞ்சம் செட்டப், கொஞ்சம் பேர் வாழ்த்துற மாதிரி செட்டப், எல்லா கலவையும் அங்கே இருக்கும். ஒரு ஏதோ ஒரு வகையில் திட்டவும் வேணும், இன்னொரு கொஞ்சம் டீம் எங்களை வாழ்த்தவும் வேணும். அப்போ தானே எங்களை நாளாந்த பார்வையில் கூடிக்கொண்டிருப்பினோம். ஆ எங்களை பேசுபொருளாக்க வேண்டும். அன்பு தமிழ் சொந்தங்களே, உண்டை நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள வேணும். ஒருத்தர் வந்து ஒரு வீடியோவையோ ஆடியோ பதிவிட்டால் அவருக்கு ஒரு ஒரு வீடியோ ஆடியோ தெரியாமல் வரலாம். எல்லாமே அவர் அப்படித்தான் பதிவிடுறார் என்று சொன்னால் அதனுடைய உள்ளார்ந்த நோக்கத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். தன்னை பற்றி திட்டு திட்டு திட்டினாலும் பரவாயில்ல, கேவலமாக கழுவி ஊற்றினாலும் பரவாயில்லை, அல்லது புகழ்ந்தாலும் பரவாயில்லை, என்னை பற்றியே கதை, நான் தான் எல்லா இடங்களையும் சேவை பண்ணுற ஆளாக இருக்க வேணும், நான் தான் எல்லா இடங்களையும் பேசு பொருளாக இருக்க வேணும். இதுதான் அவன் உண்மையான நோக்கம். இதை உளவியலில் வந்து மேனியான்னு சொல்றது. மேனியான்றது ஒரு வருத்தம். ஆரம்பத்தில் இதே சும்மா வே இந்த வேலை வட்டி இல்லை, ஒழுங்கான படிப்பும் இல்லை, மண்டைக்கு சரக்கு இல்லை, ஒரு தலைப்பை கொடுத்தா ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மூன்று நிமிஷமாவது பேசணும்னா பார்க்க பேச தெரியாது, எங்களை மாதிரி கருத்துக்களை சொல்ல தெரியாது. என்ன ஒழுங்காக படிக்கல தானே, படிப்பறிவு இல்லை. டிகிரி எடுத்தால் டிகிரியும் கனவிதமாக இன்றைக்கு எடுக்கலாம், டிகிரியையும் கனவிதமாக எடுக்கலாம், சரிதானே? பள்ளிக்கூடத்திலேயும் ஒழுங்காக போகிற இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ என்னென்று உழைக்கலாமோ ஆடியோ வீடியோ ஏதோ எதேச்சியாக போட்டோம்னா அது ஏதோ ஒரு காரணத்தால் பல இடத்துல சேவ் பண்ணப்படும். திடீர் திடீரென்று ஏதோ ஒரு ஒரு சின்ன பிரபல்யம் அவர் பேசு பொருளாக மாறிடுவார்கள். ஆனால் இதுதான் தாயம், ஆனால் இப்படி ஒரு வழி இருக்கேன்னு சொல்லி போட்டு அவர்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் மினக்கெட தொடங்குவார்கள். காசு வர தொடங்கும். காசு உழைக்கிறதுக்கு இப்படி ஒரு வழி இருக்கு, அப்புறம் என்ன என்ன செய்தாலும் உழைப்போம் என்ற ஒரு மேனியா காசை பார்த்த உடனே வந்துடும். அப்போ என்னன்னா தன்னுடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் சாதி பார்க்குற இல்லை, மதம் பார்க்குற இல்லை, இனம் பார்க்குற இல்லை, ஆண் பெண் பார்க்குற இல்லை, எனக்கு எல்லாரும் உண்டு, சரிதானே? யாதும் ஒரே யாவருங்கள் இரண்டு இருக்கிற ஒரு சொன்னால் நாங்கள் அதை பாராட்டலாம். எனக்கு மானமே இல்லைன்னு சட்டியை கட்டி போட்டு உள்ள போகலாமோ? எனக்கு அது இல்லை இது இல்லை இது இல்லைன்னா எல்லாம் இல்லை, ஓகே. எனக்கு மானம் இல்லைன்னு சொல்லிடலாம். மானம்தான் தமிழனுக்கு முதல்ல அடையாளம். அப்போ மற்றவங்களோட குடும்ப மானத்தை, அந்த ம மற்றவங்களோட பிள்ளைகளை, பொம்பளை பிள்ளைகளை மானத்தை விற்று காசு உழைக்கிற இந்த மாதிரி கூட்டங்களுக்கு என்ன செய்யலாம்? நீங்கள் கோபத்தில் திட்டுவியல், சரியா? இன்றைக்கு திட்டி சிறையில் அடைக்கப்பட்டாலும் கூட எத்தனை சட்டவாளர்கள் போயிருக்கணும் அவருக்கு சார்பா? ம் பத்து பேர் போயிருக்கணும். காசு செய்கிற வேலை இவங்கள் எல்லாம். இப்போ என்னென்னால் இதில் ஆகப்பெரிய மோசமான ஒரு ஒரு மனநிலை இருக்கிறவங்க யாருன்னு சொன்னால், இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு பின்னால் காசுக்கா போகிற சட்டத்தினர் இருக்கிறாங்களோ, இவங்கள எவ்வளோ பச்சை கலராக இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அப்போ எத்தனை பொம்பளை பிள்ளைகள வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வரையக்குள்ள இவங்களை என்னென்னு மூடி மறைச்சு காப்பாற்றிருப்பாங்க. இப்போ விளங்குதில்ல, நாட்டில் வந்து கள்ளன் போலீஸ் விளையாட்டுக்கு இடையில ஒரு ஒரு கள்ளன் இருப்பான், அதாவது இந்த சட்டத்தரணிகள். விளங்குதில்ல.
இந்த சட்டத்தரணிகள் வந்து போடுற குத்திகரணம் இருக்குல்ல, குத்திகரணம் அடிக்கிற விளையாட்டை பற்றி நாள் ஃபுல்லாக கதைக்கலாம். அன்பு தமிழ் சொந்தங்களை, நான் ஏஎல் படிக்கும் பொழுது நான் ஆர்ட்ஸை தெரிவு செய்தேன். அதில் சில பாடங்களை தெரிவு செய்த காரணம் நான் லோயராக வரணும், சட்டத்தரணியாக வரணும் என்று தான். அந்த நேரத்தில் வந்து எனக்கு அது ஒரு கனவாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் வயசு போக போக நான் வந்து பல்கலைக்கழகங்களை ஒன்றுக்கு ரெண்டு பட்டம் மீள மீள படித்து நிறைய பேரை பார்த்து மனி சமுதாயத்தோட பழகும் பொழுது ஒரு உண்மையிலே சில தொழிலில் வெறுப்பு வந்துடுது. இது எல்லாரையும் சொல்லக்கூடாது, பெரும்பாலானது சொல்கிறேன். சில சட்டத்தினில் பார்த்தா பிச்சைக்கார மாதிரி கெஞ்சுவாங்க. உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருந்தால் சொல்லுங்க, அது நான் பார்க்குறேன், குறைஞ்ச காசில் செய்கிறேன் ரெண்டு என்ன எடுத்து விடுறதா ஒன்று, அது பிரச்சனை இல்லை, நான் பார்க்குறேன், கொஞ்சம் ஒரு அஞ்சூறு வந்துட்டு போடா, ஐயாயிரம் வந்துட்டு போடா. உண்மையாக வேதனையாக இருக்குது. அதுக்காண்டி எல்லாரையும் சொல்ல இல்லை, உண்மையாக சில சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் சில பேருக்கு வந்து காசு வாங்காமல் வழக்காடுறார்கள் எவ்வளோ பேர் இருக்கணும், நல்லாக்கள் இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி கழிவு கட்ட கூட்டங்களால் சட்டத்தரணிகள் ஒரு வெறுப்பு கொண்டு வருது. அப்போ ஒரு தான் ஒரு பொம்பளை பிள்ளைய அந்த அந்த பிள்ளைய பிள்ளைய வந்து அந்த பிள்ளை இந்த பிள்ளை வீட்டுக்கு போய் நீ லவ் பண்ணுறியா, அவன் அதா இதான், இப்போ இது வந்து வெளியே வந்துருக்குது, வெளியே வராமலே இருக்கும். அப்போ இப்படியான பிரச்சனை வரும் பொழுது அவனுக்கு சார்பாக கொஞ்சம் பேர் சட்டத்தில் போயிருக்கணும்னு சொன்னால், கொஞ்சம் பேர் இல்லை, போனவற்ற போனவர் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இப்படியானவர்களை நீங்கள் என்ன என்ன செய்ய போறீங்க? நீங்கள் எங்கே வச்சு அடிக்க அடி நீங்கள் அதுக்காண்டி நான் உங்களை அவர் எங்கேயா வச்சு அடிக்க சொல்லி சொல்லல, அது அவர் அவர் எங்கேயாவது அவருடைய வாகனத்தை உடையுங்கோ அடியுங்கோன்னு நான் சொல்லல. அவர் நாளைக்கு வந்து அரசியல் கட்சியில் வேலை செய்த அடியுங்கோ, அல்லது அவருடைய அண்ணா தம்பி ஒரு அரசியல் கட்சி இருந்தால் அவர்களுக்கு அடியுங்கோண்டு அப்படி வன்முறையில் ஈடுபட சொல்லி நான் சொல்லல. ஆனால் இந்த சட்டத்தரணிகளை நீங்கள் என்ன என்ன மாதிரியான கருத்தில் வைக்கிறீர்கள்? சரி, அவன் தான் ஒருத்தன் படிப்பறிவு இல்லாதவன் வீட்டில் போய் இப்படி போட்டாங்கன்னா நீங்கள் சட்டத்தினடாப்பா, நீங்கள் படிச்சாங்க, நீங்களே இப்படி செய்றீர்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக வன்னியில் இந்த போரில் பாதிக்கப்பட்ட கேட்கறதுக்கு ஆம்பளை இல்லாத வீடுகளில் இருக்கக்கூடிய ஏழை எளிய அப்பாவி பிள்ளைகளை வீடியோ எடுத்து போட்டு இப்படி ஒரு பிரச்சனை வரையக்குள்ள நீங்கள் படித்த வர்க்கம், பதவியில் உள்ள வர்க்கம், காசுக்கார வர்க்கம் எல்லாரும் சேர்ந்து இந்த ஏழை எளிய மக்களை கழுவி ஊற்றி வாழ புரியலாம். ஆ இதை நாங்களும் தான் கேட்கக்கூடாதோ? அப்போ அவனுடன் படிப்பறிவு இல்லாதவன் காசுக்கு ஆசைப்பட்டு மேனியா வருத்தத்தில் போட்டுட்டான். நீங்களேண்டா கோர்ட்ஸுக்கு போய் அவனுக்காக வழக்காடுறீங்க? ம் சரி, அப்போ இந்த கோபம் எங்களுக்கு இருக்கല്ലോ, இந்த கோபம் இருக்குது. இவேண்ட நோக்கம் என்னென்றால் இதுக்குள்ள கணக்க பேர் வேறு விதமான ஒரு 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 வியாபார உத்தியை கையாளினம். என்னென்றால் அன்பு தமிழ் சொந்தங்கள் எப்படி என்றால், இப்போ சட்டத்தரணியை நான் உங்கள் திட்ட போகிறோம், பேச போகிறோம். அவர் இதனூடாக அவருக்கு ஒரு பிரபல்ய மேனியா ஒன்று வருது. சரிதான். இப்போ சிறை கைதியில் சிறைக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி ஒரு டீம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், அவர் அங்கே அஞ்சு ரூபா கொடுத்தாரு, இங்கே அஞ்சு லட்சம் கொடுத்தாரு, இங்கே பத்து லட்சம் கொடுத்தாருன்னு சொல்லி இப்போ ஒரு புது புதினமாக அவர் ஒரு வள்ளல் கொடவள்ளல் தோரணையில் ஒரு வீடியோக்கள் போட்டோக்கள் வருது. இன்னும் அவர் அதில் இருந்து வந்து திடீரென்று போய் அந்த வீட்டை போய் காலில் விழுந்துட்டோம்னா நாங்கள் டக்குன்னு என்ன என்ன செய்ய போகிறோம்? டக்குண்டு சரி ஏதோ தவறு நடந்துருந்து இப்படித்தான் அவர் தான் தவறு செய்தால் அந்த பிள்ளை என்ன காலில் விழுந்து நான் இப்படியெல்லாம் அவர் தான் இருக்கணும். திருப்பி நாங்கள் குத்துக்கண்ணம் அடித்து திருப்பி நேரத்தை அடிச்சு இவரை புகழ போகிறோம். இப்போ கடைசியில் என்ன நடக்க போகுது? இவர் ஒரு இவர் ஒரு அரசியல் கட்சியில் election இல் நிற்க போகிறார். அப்போ அவற்றை கனவு என்னன்னு சொன்னால் இதில் ஒன்று வருமானம், ஒன்று இன்னும் இந்த யூடியூப் தளம் பிரபல்யமாக போய்கொண்டிருக்கும். ரெண்டாவது முக்கியமான நோக்கம் அரசியல். அப்ப இவர்களுடைய கனவு என்னென்றால் ஒரே Archchuna ஆண்டவர் எவ்வளவு சர்ச்சையாகி பிரபல்யமாகி எம்பியா வந்தாரோ அதே மாநிலம் நாங்களும் வருவோம் என்றுதான் இவருடைய நோக்கம். என்ன வேலுக்கு தெரியும், இப்படி இப்படி சில வீடியோக்களை போட்டால் தாங்கள் இப்படி பேசு பொருளாகவும் சிறைக்கு செல்வோம், சிறைக்கு சென்று தமிழ்நாட்டில் ஒரு குப்பை அரசியல் இருக்குது. சிறைக்கு நீ சிறைக்கு சென்றியா? மேடையில் கேட்பினோம், நீ சிறைக்கு சென்றியா? நீ மக்களுக்காண்டி ரோட்ல நின்றையா? அப்போ ஒரு தலைவன் வந்து மக்களுக்கான தலைவனாக இருந்தால் அவர் சிறைக்கு செல்லணுமா? அப்படின்னா சிறைக்கு செல்றீங்களா நல்ல தலைவர்களா? நான் கேட்கிறேன். ரோட்டில் என்ன நல்ல தலைவர்களா? இல்லை, அவர் சில அர்த்தத்தில் கேட்டிருக்கலாம், சில போராட்டங்கள்ல பிடிச்சி சிறை கிடைக்கிறது சரி. ஆனால் தமிழ்நாட்டில் என்னன்னு சொன்னால் எந்த நேரமும் மேடையில் கேட்பாங்க, நீ மக்களுக்கா சிறைக்கு சென்றியா? நீ ரோட்டில் நின்றியா? நீ உண்ணாவிரதம் இருந்தியா? ஓகே, நாங்கள் முள்ளிவாய்க்காலில் வந்து நாங்கள் அழிக்கப்படும் பொழுது கலைஞர் கருணாநிதி வந்து நல்ல பல ரசங்களை கொண்டே பின்னுக்கு மெத்தைகளை ஒழிச்சு வச்சு போட்டு உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி பகடக்க நாடகம் போட்டவர். திமுக காரரே அப்படித்தானே, எங்களை அழிச்சவங்களான இந்தியாவில். அவர் டிவியில் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறார், அங்கால அவங்கள திரும்பி இங்கே பல ரசம் பறக்கப்படும். இப்படியாவது உண்ணாவிரதம் இருந்தியா என்று தமிழ்நாட்டில் கேட்கிற தோரணையில் இன்றைக்கு இலங்கையிலேயும் ஒரு கழிவுகட்ட அரசியல் வந்துருது. Archchuna கனகாலமாக சிறைக்கு சென்றார், சர்ச்சைகளில் சிக்கப்பட்டார், சாவச்சேரி பிரச்சனையில மக்களுக்காண்டி கதைக்கும் பொழுது ஒரு பெரிய குழு ஒன்று வந்துச்சுது. அந்த மக்கள் குழுமத்தினுடைய அந்த வெற்றியை அவர் அப்படியே அப்படியே அந்த அந்த வெற்றியினுடைய அந்த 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 ஒளி ஒளிமயம் அந்த பொலிசிங் குறையாமல் பார்த்து அப்படி எம்பி ஆயிட்டார். அதே தோரணையில இப்ப கனவேர் கிளம்பிட்டினோம். விளங்குதலோ? அப்ப நாங்கள் அரசியல்ல வந்து இளைஞர்கள் வரணும் இளைஞர்கள் வரணும் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்காண்டி இந்த கள்ளர்கள் வரணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கல. அப்ப அன்பு தமிழ் சொந்தங்களே, நீங்கள் நேரங்களை வீணாக்கி இந்த மாதிரி கள்ளர்களினுடைய சமூக வலைத்தளங்களிலிருந்து நீங்கள் விடுதலையாக வேணும், வெளியேற வேணும். அதுதான் இவர்களுக்கு செய்கிற முதலாவது அடி. என்ன நடக்கும்னு பார்ப்போம் இருக்கா, அவனை விட்டாச்சுன்னுக்கா பார்ப்போம், அவன் வந்துட்டான்னு பார்ப்போம், அவனை விடக்கூடாது, அவன் சாவணும் கள்ளன் என்று திட்டுவான். பிறகு அவன் வந்த உடனே அவன் ஆற்ற காலவே விழுந்துட்டேன்னு சொன்னால் சரி ஏதோ நடந்து நடந்தவன் காலில் விழுந்து நல்லவன் என்று டக்கு எங்கட மனம் மாறும், மனநிலை மாறும். அந்த இடத்துலையும் அவன் தான் வெல்லுவான். சரியா? அப்ப இந்த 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 யூடியூப் கள்ளர்கள் வெல்வது ஒரு பக்கம் இருக்க, இதுக்குள்ள இடைக்குள்ள பூந்து விளையாடி சில சட்டத்தினர் உழைக்கிறது. அந்த உழைப்பை வச்சு கொண்டும் அந்த உழைப்பில் இருந்தவங்களுக்கு ஒரு பிரபலத்தை வச்சுக்கொண்டும் இவையிலும் கொஞ்சம் வெளியே வார மாதிரி. அப்ப சட்டத்தரணிகள் போன்ற கள்ளர்களையும் யூடியூபர்ஸ் கள்ளர்களையும் நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களில் இருந்து நீங்கள் தப்பி வெளியே வர வேண்டும் என்பதை இன்றைய என்னுடைய கருத்து.
விளங்குதல்ல? வித்தியா படுகொலையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதுக்கும் வித்தியாவினுடைய அந்த அந்த அநியாயத்தை செய்தவர்களுக்கு சார்பாகவும் சில வழக்கறிஞர் வந்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே எங்களுடைய ஈழத்தமிழ் சனம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் நல்ல மேய்ப்பன் இல்லாத மந்தைகளாக அலைஞ்சு கொண்டிருக்கிறார்கள். யாரும் பெறலாம், யாரும் மேயலாம் என யாரும் பிரிக்கலாம், யாரும் மேயலாம், யாரும் இதுவும் கேட்கலாம் என்ற சூழல் வந்துடுது. இன்றைக்கு படிச்சாக்களே மதிப்பில்லை, யாரிலேயும் மதிப்பில்லை ஒரு சூழல் வந்துடுது. என்ன களவை எடுத்துட்டு நான் கோர்ட்ஸுக்குள்ளே ஜெயிலுக்குள்ளே போய் படுத்து கிடக்கலாம், எனக்கு பத்து பேர் இருபது பேர்லாம் காசு இருந்தா சரி என்ற சூழல் வந்துடுது. நான் கேட்கிறேன் சட்டத்தரணிகளே, அட உங்களோட வீட்டையும் பொம்பளை பிள்ளை இருக்குதானே? நான் கேட்கிறேன், உங்களோட வீட்டையும் பொம்பளை பிள்ளை படிக்கிற பிள்ளைகள் இருக்கும், விளங்குதில்ல? அந்த சட்டத்தரணிக்கு ஒரு ஒரு அண்ணனோ தம்பிகள் இருக்கிறார், அவரும் சட்டத்தரணியும் அவரும் அரசியல் அரசியலில் நிற்கிறாரா நிற்க போறாரா அவர் நிற்கட்டும், நான் அதை அதை அந்த நேரம் பார்ப்பேன், நான் அதை நான் பார்க்குறேன், சரிதானே? அப்போ உங்களோட வீட்டையும் பொம்பளை பிள்ளைகள் இருக்குதாடா, அப்போ உங்களோட வீட்டையும் பொம்பளை பிள்ளை வந்து நீ லவ் பண்ணுறியோ லவ் பண்ண இல்லையோ ஐஸ்வர்யா ராயான்னு கேட்டால் என்னடா அப்போ என்ன செய்வீங்க நீங்கள் கேட்குறேன். ஆ நீ கேள், காசு வருதானே பிள்ளை வழியாலவா அவருக்கு அவரோட அஞ்சு நிமிஷம் கதை காசு வருது என்று சொல்லிப்பட்டிருப்பியா? வெங்காயங்களே எனக்கு விளங்கியல. முதல்ல இந்த ஐஸ்வர்யா ராய் என்னவார், அவாக்கும் எங்கட இலங்கைக்கும் என்ன சம்பந்தம்? ஆரவா அவ என்ன உத்தமியா? ஆ அடே எங்கட ஈழத்து பெண்கள் வடிவாக்கள் வடிவாக்கள் நீ சரியா? எங்கட ஈழத்து பெண்கள் ஆயிரம் ஜான்சி ராணிகளுக்கு சமன், பத்தாயிரம் வேலு நாச்சியர்களுக்கு சமன், பத்து லட்சம் குயிலிகளுக்கு சமன். இப்போ இந்த வீடியோ பார்த்தா இவன் அவனுக்கு பைத்தியம் முடிச்சிடும். ஆறடாப்பா ஜான்சி ராணி, ஆட்டா வேலு நாச்சியார், ஆட்டா குயிலி என்று உனக்கு தெரிஞ்செல்லாம் ஐஸ்வர்யா ராயடா. அவளை தான் உத்தமி மாதிரி அவளை கொண்டு வந்து இந்த பச்சை புள்ளியோட ஒப்புடுற நீ ஐஸ்வர்யா ராயாண்டு எங்கே இருந்து வார நீ? உங்களை மாதிரி எங்கே இருந்துடா வாரியல் எல்லாம்? ஆ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை, எதுக்கும் செய்யலாம், எங்கே எங்கேயும் போகலாம், எந்த அரசியலையும் செய்யலாம். அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த யூடியூப் கள்ளர்கள் எல்லாம் ஜேவிபி கட்சியை சார்ந்தவர்கள், கவனமாக இருங்கள். அன்றிலிருந்தே நான் விமர்சித்துக் கொண்டு வருகிறேன். இவர்கள் திட்டமிட்டு இறக்கப்பட்டார்கள், இன்னும் திட்டமிட்டுக்கான வேலையை செய்ய போகிறார்கள். எங்களுடைய தமிழ் சொந்தங்களை மக்களை நிற்கதியாகிற நிலையிலே காப்பாற்ற வேண்டிய தேவை உண்டு என்பதால் நான் இதை கதைத்திருக்கிறேன். நீங்கள் தயவு செய்து இவர்களின் சமூக வலைத்தளங்களிலிருந்து முழுமையாக வெளியே வாருங்கள். இவர்கள் மாத்திரமல்ல, இவர்கள் போன்றவர்கள் சமூக வலைத்தளங்கள் வெளியே வாருங்கள். எங்களை பிச்சைக்கார இனமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், சோம்பேறி இனமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், பொதிகளுக்கு கையேந்திரவர்களாக காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அதற்கு உடந்தையாகாதீர்கள், சரிதானே? அதுக்கு தயவு செய்து உடந்தையாகாதீர்கள். இது நீங்களும் அழிந்து உங்கள் பிள்ளைகள வாழ்க்கை எதிர்காலத்தை நீங்கள் வீணடிக்க போறீர்கள். இன்றைக்கு பாருங்கள் ஒரு கணக்கெடுப்பு. இன்றைக்கு எந்த அரசியல்வாதியிடமும் வடகிழக்கிலே நிகழக்கூடிய தற்கொலை மற்றும் கொலை சார்ந்த புள்ளிவிவர ரீதியான கணக்கெடுப்பு இல்லை.
பாராளுமன்றத்தில் கூட அதை பற்றி பேசுவோர் இல்லை, அது பற்றி ஒரு கலந்துரையாடல் செய்வோர் இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த என்னுடைய இப்போ இந்த யூடியூப் தளத்தில் நான் பேசுவதை பார்த்து சில வழியில் பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் அடுத்த முறையுடைய பாராளுமன்ற உரையிலே கதைக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஏன்னா நான் நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பன்னெண்டு ஒளிவீச்சுகளுக்கு முன்னர் திருக்குறள் பற்றியும் சங்ககால கவிதைகள் பற்றிய விடயங்களை நான் கதைத்திருக்கிறேன். அந்த விடயத்தை அவர் தொட்டு வரவு செலவு திட்ட பேச்சிலே தன்னுடைய பாராளுமன்ற உரையிலே வந்து திருக்குறளை மையப்படுத்தி அவர் பேசியிருக்கின்றார். ஆகவே Archchuna அவர்கள் இந்த விடயத்தை கருத்திலே கொண்டு பார்லிமெண்டத்திலே அடுத்த முறை பேசுவார் நான் நினைக்கிறேன். அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் வடகிழக்கிலே தற்கொலைகள் அதிகரித்து விட்டன, கொலைகள் அதிகரித்து விட்டன. அது பற்றி ஒரு கலந்துரை கலந்துரையாடலை ஏற்படுத்தவில்லை, ஒரு சமூக வெளியினை உருவாக்கவில்லை, எந்த அரசியல்வாதியிடம் ஒரு புள்ளிவிவரம் இல்லை. இது ஏன் நிகழ்கிறது? இது திட்டமிட்ட இனப்படுகொலையில் ஒரு வடிவமா? இனப்படுகொலையில பல வடிவங்கள் இருக்கு. கலாச்சார இனப்ப கலாச்சார அழிப்பு வடிவம், பெண்ணிலை அழிப்பு வடிவம், பண்பாட்டு அழிப்பு வடிவம், மொழி அழிப்பு வடிவம், நில அழிப்பு வடிவம், சரிதானே, வியாபார அழிப்பு வடிவம், உற்பத்தியாக்கி அழிப்பு வடிவம் என்று இனப்படுகொலையில பல வகையறாக்கள் இருக்கிறது. அந்த வகையறாக்களிலே ஒரு வகையறாவாத்தான் நாங்கள் இந்த கொலை தற்கொலையை பார்க்கிறோம். ஆகவே இந்த கொலை தற்கொலையினுடைய உற்பத்தி காரணி யார் என்றால் இந்த மாதிரி யூடியூப்ஸ் கள்ளர்களும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள். இந்த கள்ளர்கள் தொடர்ந்து இந்த கள்ள வேலையை செய்வதற்கு சட்டத்தரணிகளும் மேல்மட்ட அரசியல்வாதிகளும் காரணமாக இருக்கின்றார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக ஒரு புள்ளிவிவர ரீதியாக எடுத்து பார்த்தால் எங்களுடைய இனம் மிகவும் கீழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் நிறைய இழந்து விட்டோம். மறுபடியும் ஒரு மீளெழுச்சி கொண்ட இனமாக நாங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்டிளமை பருவத்துக்கு உட்பட்டவர்கள் பலர் நாளாந்தம் இறக்கிறார்கள். நான் நிறைய உதாரணங்களை சொல்லலாம், ஆனால் அது பற்றி கதைத்தால் நானும் இந்த கள்ளர்கள் போலே வந்துடும். ஏன்னால் ஒரு பிள்ளையை என்ற விடயத்தை பற்றி கதைத்தால் அந்த பிள்ளை சார்ந்த குடும்பத்துக்கு அது ஒரு கெட்ட பேராக வரும். இதை பார்க்கிறவர் சிலர் அந்த ஊரில் சொந்தக்காரர் இருந்தால் நான் அது அந்த பிள்ளை தான் காய்க்கிட்டு வரும். அது அப்படி இருக்கட்டும். ஆனால் நான் சொல்ல வர விடயம் என்னென்றால் ஒட்டுமொத்தமாக கொலைகள் தற்கொலைகள் அதிகரித்து கொண்டு வருகின்றது. இதற்கெல்லாம் காரணம் சமூக வலைத்தளங்களின் அடிமைகளாக எங்களுடைய இனம் மாற்றப்பட்டு விட்டார்கள். இன்றைக்கு பார்க்க வழிகிட்டால் படிப்பிக்கிற சார் ஆசிரியர் ஆள், சரிதானே, ஒரு தடவை சொல்கிறேன், நான் ஒரு தடவை பேர் சொல்லி சொல்கிறேன். பத்து மணிக்கு தன்னுடைய மனைவியோட அவர் அன்பான சில விடயங்களை கதைக்கலாம், சரியா? தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கலாம், விளங்குதலா? தன்னுடைய தம்பிக்கு, ஏலாத தம்பிக்கு அவர் ஏதோ ஒரு கதையை சொல்லியோ ஏதோ இதை சொல்லியோ அந்த தம்பியை தூங்க வைக்கலாம். இப்படி அந்த அந்த சேருன்ற வீட்டை, அந்த ஆசிரியர்கிட்ட வீட்டை அவற்றை மனைவி அன்புக்கு எங்குது, மனைவியை கவனிக்கிறே இல்லை. அவற்றை பிள்ளை இருக்குது படிப்புக்கு எங்குது, பிள்ளையை கவனிக்கிறே இல்லை. அவருடைய ஏழாவது தம்பி இருக்குது, அதை கவனிக்கிறே இல்லை. அவர் ஃபேஸ்புக்கில் வந்து யார் யாரையோ திட்டி, யார் யாருக்கோ கமெண்ட்ஸ் அடித்து, யார் யாரையோ இதை இருப்பார். அவர் தொடர்ந்து இதை செய்து கொண்டிருந்தார். அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது பஸ்ஸுக்கு நான் போயக்குள்ள என்ன என்னோட இவரை தெரியுமான்னு சொல்லி என்னுடைய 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 நண்பன் ஒருத்தன் க கதைத்து கொண்டிருந்தான். அப்போ இவர் எனக்கு ஒரே கமெண்ட்ஸ் அடிக்கிறார், எங்கே உங்களோட ஃபேஸ்புக்கை காட்டு கொண்டாங்கன்னு அவர் காட்டினார். அவர் ஒரு பெண்ணின் முகத்தில் தான் பெண்ணின் பேர்லாம் ஃபேஸ்புக் வச்சுக்கிறார். அப்படி என்றால் இந்த சார், இந்த ஆசிரியர் ஆறு மாதமாக ஒரு பொம்பளை பிள்ளை நினைச்சு அவ கமெண்ட்ஸ் அடித்து திட்டி தன் காலத்தை வீணடிச்சுக்குது. ஆனால் அது வந்து ஒரு ஆண். அப்போ இந்த ஆறு மாதம் உன்னுடைய மனைவி அன்புக்குங்கும் பொழுது நீ அன்பை கொடுத்துருக்கலாம். பத்து மணிக்கு அவளோட ரெண்டு வார்த்தை மன ஆறுதலை காய்ச்சிக்கலாம். பிறகு நாளை சொல்றது மனைவி மனைவி வந்து வேலை செய்கிற இடத்துல யாரோடைய ஒரே ஃபோன் கேட்கிறான்னு சொல்றது, அல்லது படிக்கிற பிள்ளைக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கலாம். விளங்கல? இப்போ பிள்ளை அன்பு அன்புக்கு ஏங்கி கொண்டிருக்கிற பொழுது பிள்ளைக்கு ஆறுதலுக்கு பிள்ளை கொண்டு ஹெல்ப் பண்ணுற இல்லை. அது பிள்ளை யாரும் அன்பு செலுத்தும் பொழுது அப்பா வயசுலையோ அங்கிள் வயசுலையோ மாமா வயசுலையோ அண்ணா வயசுலையோ யாரும் உதவி செய்யும் பொழுது பிள்ளை அந்த அன்புக்கும் உதவிக்கும் எங்கி பிள்ளை எங்கேயோ போய் ஏதோ நடந்து ஏதோ செத்துடும். இப்படி நடக்குது. உன்னுடைய தம்பிக்கு உதவலாம். ஆனால் சமூக வலைத்தளங்களில் ஒரு படித்த ஆசிரியர் நினைக்கிற இந்த உதாரணத்தை ஏன் சொல்றேன்னு சொன்னால், அதிகமான ஈழத்தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் இதில் தான் மூழ்கி முத்தெடுக்கிறார்கள். இப்படி நீங்க மூழ்கி முத்தெடுத்து முத்தெடுக்க நினைக்கும் பொழுது இதுக்குள்ளே உங்களை முக்குளிக்க வைக்கிறார்கள் இந்த யூடியூப்ஸ் கள்ளர்கள். ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, இவர்களுக்கு நீங்கள் இறங்க வேண்டாம். இவர்கள் எல்லாம் திட்டமிட்டுத்தான் நாடகம் போடுகிறார்கள். சிறைக்கு சென்றவுடன் அவர் தண்டனை அனுபவிக்கிறார். ஆகவே நாங்கள் வென்று விட்டோம் என்று நீங்கள் மார்தட்டி கொள்ள வேண்டாம். எல்லாமே ஒரு மாஸ்டர் பிளான் தான் நடக்குது. இவர்கள் அரசியலிலேயும் குதிக்க இருக்கின்றார்கள், சரிதானே? ஆகவே இவர்களுடன் சேர்ந்து சட்டத்தரணிகள், அரசியல்வாதிகள் எல்லாரும் ஒரு நெட்வொர்க்காக ஒரு விடயங்களை கிரியேட் பண்ணி இந்த சமுதாயத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, நீங்கள் எங்களுடைய இந்த இயக்கம் இருந்த காலத்தில் தன்னிறைவு பொருளாதாரம் எப்படி இருந்தது? இன்றைக்கு மக்களையும் இவங்கள் அடிமையாக்கி மக்களுக்கு ஆடு வளர்க்க மாடு வளர்க்க வெக்கம் நேரம் இல்லை, கோழி வளர்க்க வெக்கம் நேரம் இல்லை, அல்லது சின்ன சின்ன கைத்தொழில் செய்ய வெக்கம் நேரம் இல்லை. உடனே ஆறாவது தருவினம் பொதி எங்களை என்ன மாதிரியும் போட்டு விடுங்கன்னு பின்விளைவை யோசிக்காமல் இருக்கிறார்கள். யுத்தம் முடிஞ்ச எவ்வளவு காலம்? எனவே இதில் வந்து மிக ஏமாற்றப்படுறவர்கள், எல்லாரையும் விட ஏமாற்றப்படுற ஒரு டீம் இருக்கு. யார் தெரியுமா? யார் தெரியுமா? இந்த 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 பிள்ளைகள், எங்களுடைய ஈழத்தில் உள்ள உறவுகள் எல்லாரையும் விட ஏமாற்றப்படுற ஒரு பாவப்பட்ட ஒரு ஒரு டீம் இருக்குது. அது யாரென்றால் அது புலம்பெயர் உறவுகள். எனவே புலம்பெயர் உறவுகள் எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதை நான் என்னுடைய அடுத்த விளக்கத்தில் தருவேன். ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களை, உங்களுக்கு நான் இறுதியாக சொல்லிக்கொள்வது, இந்த யூடியூப் கள்ளர்களிடமிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும். அவர்களினுடைய அந்த சமூக வழியில் இருந்து நீங்கள் விடுதலையாகுங்கள். நாங்கள் எப்பொழுதுமே என் தமிழ் சொந்தங்களுக்கு தேவையான கருத்துக்களை தான் சொல்வோம். கள்ளர்களை காட்டிக்கொள் காட்டி தருவது என்னுடைய வேலை, அதற்கான விளக்கத்தை தருவது என்னுடைய வேலை, அதிலிருந்து விடுதலையாவது உங்களுடைய வேலை. வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.